ஏதாவது சொல்லுங்கள். வேற என்ன சாப்பிட்டீங்களா? என்ன குழம்பு? எப்படி போகுது உங்கள் லைஃபு? வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் நஷ்டம், நல்லது கெட்டது, ஏதாவது ஃபீலிங்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேயா? யார் இருந்தாலும் லைக்கு மட்டும் போட்டுட்டு உள்ளே வந்துடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். அட்லீஸ்ட் லைக்காச்சும் போட்டு உள்ளே வாங்க. ஓகே ஓகே, பாருங்க காற்று அடிக்குது, எப்படி அடிக்குதுன்னு தெரியுதா? பயங்கர காற்று, பேய் காத்துன்றாங்க பாருங்க, அது இப்படி தான் இருக்கும். நல்லா பாருங்க இந்த டைமில் எப்படி காற்றடிக்குது. உங்கள் ஊரில் காற்றடிக்குதா? அடிக்காது. ஏன்னா நாங்கள் இருக்கிறது மலை மேலே இருக்கோம், நீங்கள் இருக்கிறது பள்ளத்தில் இருப்பீங்க, அதனால் காற்று வராது. எங்களுக்கு மட்டும்தான் காற்று வரும். பாருங்க பேய் காற்று, மரம்லாம் அப்படியே படுத்து படுத்து எந்திரிக்குதா? இப்போ மணி மூணு மணி ஆனாலே பேய் வந்துடும் இங்கே. ஆமாம், கரெக்டாக மணி மூணு ஆகுதுங்க, வருமில்ல பேய். டைம் ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா பேயை பார்க்க வாங்க, பிடிக்கலனா அப்படியே ஓடுங்க. ஓகே, நம்ம பட்டு மாமியை பாருங்கள். பட்டு மாமி, பட்டு மாமி. இவ நம்ம பிங்கி. பிங்கி எப்போவுமே ஜாலியாக தான் இருப்பாள். பட்டு மாமி எப்பயுமே ஜாலியாக இருப்பாள். இவங்க ரெண்டு பேரும் தான் வீட்டில் ஜாலியே. எல்லாம் சுட்டி குழந்தைங்க, அஞ்சு மாதம் குட்டிங்க, செல்ல குட்டிங்க. இன்னும் ஒரு வயசு ஆகலை.
ஒரு வயசு ஆகும்போது சொல்கிறேன், எல்லோரும் வந்துடுங்க, பர்த்டே கேக் வெட்டலாம். ஓகே. அப்புறம் ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள். யாரோ லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. பெரிய மனசுங்க உங்களுக்கு லைக் போட்டதுக்கு. செல்லக்குட்டியை பாருங்கள், டாடி மடி தான் அதுக்கு சொர்க்கம். அப்படியே தூங்குறது. கீழே உக்காந்தாலே அந்த உக்கா வந்து மேலே படுத்துது. பாசக்கார குட்டி பார்த்தீங்களா? ஐயோ தூக்கம் வருதே. பட்டுமே பாருங்க, மருதாணி செடி எவ்வளோ பெருசாக ஒரு மரம் மாதிரியே வளர்ந்துருக்கு, தெரியுதா? நம்ம கார்டன் இதான். அங்கே சேப்பக்கிழங்கு, இங்கே வேர்க்கடலை, அப்படி போகுது. முருங்கை செடி பாருங்க, சோகத்திலும் சோகம், இலை வரல, அவ்வளோதான். கஷ்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மதியம் வேளையில் ஆட்காரர்கள் யாரும் வரமாட்டாங்க லைவுக்கு. சரி, தூக்கம்.